அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது மகாலட்சுமி கடாட்சம் பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். லக்ஷ்மி என்றாலே வெற்றி. இந்த மகாலட்சுமி ஆனவள் கருணை முழு வடிவமாகும். மேலும் சத்துவ குணமாகவும், மேலும் வைகுண்டத்திற்கு சென்று மகாவிஷ்ணு அவர்களுக்கு ஒரு பத்தினியாக அவருக்கு பணிவிடை செய்து வரும் மிக பெரிய ஒளிமயமாக்கும் பக்தினியும் அவளே. இந்திரலோகத்தில் எல்லா ஐஸ்வர்யங்களுடன் கூடிய சொர்க்கலட்சுமியாகவும், மன்னர்களிடம் ராஜலட்சுமியாகவும், ஜோதிடர்களிடம் கிரகலட்சுமியாகவும், மேலும் பாதாள லோகத்தில் நாகலட்சுமியாகவும் அவர்கள் விளங்குகிறார்கள். அடுத்ததாக கல்விக்கூடங்களில் வித்யாலட்சுமியாகவும், சிறுவயது குழந்தைகளிடம் சந்தான லட்சுமியாகவும், சண்டை போன்ற போர்க்களத்தில் தைரியலட்சுமியாகவும் வணங்குகிறார்கள். மேலும் வெற்றி போன்ற இடங்களில் சுபலட்சுமியாகவும் விளங்குகிறார்கள். சரி, இந்த லக்ஷ்மி ஆனவள் எங்கு வாசம் செய்கிறார்கள் என்று பார்த்தால், நல்ல பழக்கங்கள், தூய்மையான தண்ணீர் இருக்கும் இடத்தில், மேலும் நல்ல வீடு மற்றும் நல்ல பெண்மணி, தானியம், நல்ல ஆடை, அதாவது தூய்மையான ஆடை, ஆபரணங்கள், அழகு வாய்ந்த பொருட்களில், பாலில், சந்தனத்தில், நல்ல அழகான தெய்வ சிலையில், விவசாயிகளின் பயிர்களில், இந்த இடங்களில் லக்ஷ்மி ஆனவர்கள் முழு வாசம் செய்து கொண்டிருப்பார்கள். மேலும் மனிதர்களிடத்தில் எந்த ஒரு பணியும் துணிந்து செய்பவர்களுக்கும், நம் உடம்பில் இருக்கும் ஐம்புலன்களையும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்களிடமும், தெய்வ பக்தி அதிகமாக உள்ளவர்களிடமும், அருமையான நல்ல இயல்பை கொண்டவர்களிடமும், மேலும் அனைவரிடமும் இனிமையாக பேசுபவர்களிடமும், எந்த வேளையில் நன்கு செயல்புரிந்து வெற்றி புரிபவர்களிடமும் இந்த மகாலட்சுமி ஆனவர்கள் வாசம் புரிவார்கள். மேலும் சிவபெருமான், மகாவிஷ்ணு, காசிபர், தட்சன், தேவர்கள், வருணன், யமன், உத்தமர்கள், இல்லறவாசிகள், முனிவர்கள், மேலும் நல்ல மனிதர்களிடம் மற்றும் நாகங்கள் போன்ற அனைவர்களாலும் வணங்கப்பட்டு எல்லா பணங்களும், அதாவது செல்வங்களுக்கும் அதிர்ஷ்டமான தேவதையாக இந்த லக்ஷ்மி ஆனவர்கள் விளங்குகிறார்கள். சரி, எந்த வீடுகளில் லக்ஷ்மி ஆனவர்கள் விலகி செல்வார்கள் என்று நாம் பார்த்தால், சான்றோர்களையும் பெரியோர்களையும் மதிக்காதவர்கள், நாத்திகர் வேஷகத்தில் இருப்பவர்கள், எவரிடமும் அடக்கமற்றவர், அனைவரிடமும் கொடூரமாக நடந்து கொள்பவர்களிடமும், மனித வாழ்க்கையில் ஒழுக்கம் இல்லாதவர்கள், எந்த வேலையும் செய்ய தெரியாத சோம்பேறிகள், தொழில் செய்யும் போது பலம் இல்லாதவர்கள், தேவையல்லாமல் கோபம் வருபவர்களுக்கு, மேலும் தன் வீட்டிற்கு வந்த விருந்தாளிகளை முகம் வேறுபட்டு பார்த்து அவர்களை வெறும் வயிற்றுடனே, அதாவது பசியுடனே அவர்களை வழி அனுப்புவது, மேலும் நம்முடைய உடம்பில் துணி இல்லாமல் படுத்து கொண்டு தூங்குபவர்கள், அதிகமாக அசுத்தமாக இருப்பவர்கள், அடுத்ததாக குளித்து முடித்துவிட்டு ஈரக்காலோடு உள்ளே வருபவர்கள், விடிவதற்குள் சாப்பிடுபவர்கள், எந்த வேலையும் செய்ய தெரியாத சோம்பேறிகள், இவர்களை போன்றோர் வீடுகளில் லட்சுமியானவர்கள் ஒரு நிமிடம் கூட இருக்க மாட்டார்கள். அப்படி அவர்கள் ஓடிவிடுவார்கள். மேலும் மகாலட்சுமி ஆனவர்கள் திரும்ப வாசம் புரிய வைக்க நாம் குலதெய்வ பூஜை மற்றும் சங்கீர்த்தனம், சிவன் சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு சென்று அர்ச்சனை செய்வது, சிவமந்திரத்தை கூறுவது, துர்க்கை அம்மனுக்கு பூஜை செய்வது முதலியவனை நடந்து கொண்டிருந்தால் அங்கு லட்சுமி ஆனவர்கள் வாசம் புரிவார்கள். இந்த செயல்களை நாம் லட்சுமி கடாட்சம் என்று கூறுகிறோம். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.